எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதிபர் தேர்தலில் யோன் லோக் மெலோன்ஷோ இரண்டாம் சுற்றுக்கு வரமாட்டார் என்று பிரான்சுவா ஒலோந்த் உறுதியாக கூறியுள்ளார். France லியோனில் வலதுசாரி செயற்பாட்டாளர் காந்தன் கொலை தொடர்பாக பதினோரு பேர் கைதாகியுள்ளனர். பிரான்சில் எப்ஸ்டீன் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு அளிக்க முன்வர வேண்டும் என்று Paris பொதுத்துறை வழக்கறிஞர் அழைப்பு விடுத்துள்ளார். பிரான்சில் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் வங்கிக் கணக்குகள் திருட்டு. மோசடிக்காரர்கள் தொடர்பில் மக்கள் விழிப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தல். பிரான்சின் மேற்கு பகுதியில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. Paris சென்ட் டொமினிக் அரசு மழலையல் பாடசாலையில் பாலியல் தொல்லை, ஒன்பது பேர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
என்ன பார்க்குறீர்கள்?
விலையே
விலை பார்க்காதேங்கோ. ரெட் புல் எல்லாம் வித்தியாசமான கூவா இருக்கும். விலையானால் உண்டு இருபத்தி நாலு எண்பத்தொன்பது. இது அப்படி, இது அப்படி, இது அப்படி.
செப்பாபுரே.
செவற செவற.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன். பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
France இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக திகழும் விருப்பத்தை வெளிப்படுத்தி வருகின்ற பிரெஞ்சு குடியரசு முன்னாள் தலைவர் François Hollande La France Insoumise Jean Luc Melenchon பற்றி தகவல் வெளியிட்டுள்ளார். பிஎஃப்எம் டிவியில் பேசிய வேளையிலேயே அவர் இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். சோசலிச கட்சியின் முன்னாள் தலைவரான பிரான்சுவா ஒலோந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் யோன்லுக் மெலோன்ஷோ இரண்டாம் சுற்றுக்கு வரமாட்டார் என்று உறுதியாக கூறியுள்ளார். ஒலோந்த் லா France அன்சுமீஸ் கட்சியுடன் தனது உறவு முற்றிலுமாக முறிவடைந்து விட்டதாகவும் மோசடி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் அரசியல் காரணங்களால் மெலோன்சோனுக்கு ஆதரவளிக்க மாட்டார் என்றும் தெரிவித்துள்ளார். இடதுசாரி கட்சிகள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் பிரான்சில் குறைவடைந்து வருகின்றன. France லியோனில் வலதுசாரி செயற்பாட்டாளர் காந்த கொலை தொடர்பாக பதினோரு பேர் கைதாகியுள்ளனர். லியோ நகரத்தில் நடந்த ஒரு போராட்டத்தின் பொழுது ஆறு பேரால் தாக்கப்பட்டு தலையில் கடுமையான காயம் ஏற்பட்டதால் இருபத்து மூன்று வயதான காந்த உயிரிழந்தார். இந்த கொலையுடன் தொடர்புடைய பதினோரு பேர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஃபேல் அர்னோல்ட் உதவியாளர் ஒருவரும் அடங்குகின்றார். அர்னால்ட் அந்த உதவியாளரை தற்பொழுது பணியில் இருந்து நீக்கியுள்ளார். லா ஜான் கார்த் என்ற எதிர் பாசிச இளைஞர் குழு அர்னோல்டால் தொடங்கப்பட்டது. நெமெசிஸ் என்ற எதிர் குடியேற்ற குழு கொந்த தங்கள் உறுப்பினர்களை பாதுகாக்க வந்ததாக கூறுகிறது. ஜான் லூக் மெலோஷோ இந்த தாக்குதலை அவமானகரமானது என்று கண்டித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தல் மற்றும் மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற மாநகராட்சி தேர்தல்கள் நடைபெறும் வேளையில் இடதுசாரி மற்றும் வலதுசாரி கட்சிகளுக்கு இடையே பகைமை அதிகரித்துள்ளது. மரின் லூபென், ஜோதா பாதல்லா ஆகியோர் இந்த கொலையை மிக கடுமையாக கண்டித்துள்ளனர். பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் கொந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒரு நிமிட மௌனம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. லியோ நீதிபதி இந்த சம்பவத்தை வெறுப்பு கொலை மற்றும் கடுமையான தாக்குதல் என விசாரித்து வருகின்றார். இந்த சம்பவம் பிரெஞ்சு அரசியலில் புதிய பிளவுகளை உருவாக்கி வருகின்றது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா நிப்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாத்தி எவ்வளோ ஆலம்
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு அளிக்க முன்வர வேண்டும் என Paris பொதுத்துறை வழக்கறிஞர் அழைப்பு விடுத்துள்ளார். Paris பொதுத்துறை வழக்கறிஞர் லோர் பெக்கோ அமெரிக்க பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரான்சில் முன்வந்து முறைப்பாடு அளிக்கவும் சாட்சியம் அளிக்கவும் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவர் France ஆம்போ வானொலி நிகழ்ச்சியில் பேசும் பொழுது எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களின் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர்களின் சாட்சியங்களை பதிவு செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு ஆதரவாக நின்று அவர்களின் முறைப்பாடுகளை பதிவு செய்ய தயாராக இருப்பதாக பெக்கோ தெரிவித்துள்ளார். குற்றவாளி பிரெஞ்சு குடிமகனாக இருந்தால் அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் பிரெஞ்சு குடிமகன்களாக இருந்தால் பிரான்சின் பொதுத்துறை வழக்கறிஞர் அலுவலகம் அதிகார வரம்பு கொண்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்ய விரும்பினால் அதை முறைப்பாடாகவோ அல்லது சாட்சியமாகவோ பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ளார். பிரான்சுக்கு வெளியே நடந்த குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்கள் இருந்தால் அவை பொருத்தமான அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது அமெரிக்க நீதித்துறை சமீபத்தில் எப்ஸ்டீன் விசாரணையில் இருந்து மில்லியன் கணக்கான கோப்புகளை வெளியிட்டுள்ளது. அதில் பிரெஞ்சு பொது நபர்கள் சிலரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் அந்த பெயர்கள் இடம்பெற்றிருப்பது அவர்கள் குற்றம் செய்திருக்கின்றார்கள் என்று அர்த்தமல்ல. இந்த அழைப்பு பிரான்சில் அல்லது பிரெஞ்சு குடிமக்களுக்கு எதிராக நடந்த குற்றங்கள் தொடர்பானவை என அவர் விளக்கம் அளித்துள்ளார். பிரான்சில் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் வங்கிக் கணக்குகள் கணினி உடைப்பாளர்களால் திருட்டு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரான்சின் பொருளாதார அமைச்சகம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அறிவித்துள்ளது. ஒரு கணினி உடைப்பு திருடர் நாட்டின் வங்கிக் கணக்கு தகவல் தரவுத்தளத்தை அணுகி ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் வங்கி கணக்குகளின் தகவல்களை பார்வையிட்டுள்ளார். இந்த தகவல்களில் வங்கிக் கணக்கு எண்கள், கணக்கு உரிமையாளரின் பெயர், முகவரி மற்றும் சில சந்தர்ப்பங்களில் வரி எண் போன்ற தனிப்பட்ட தகவல்கள் அடங்கியுள்ளன. ஜனவரி இறுதியில் இருந்து இந்த கணினி உடைப்பு திருடர் ஓர் அதிகாரியின் திருடப்பட்ட அங்கீகாரங்களை பயன்படுத்தி பிரான்சில் திறந்துள்ள அனைத்து வங்கி கணக்குகளின் தகவல்களையும் அணுகியுள்ளார். ஆனால் தகவல்களை வெளியே எடுக்க முயற்சிக்கும் முன் இந்த அங்கீகரிக்கப்படாத அணுகல் கண்டறியப்பட்டு உடனடியாக தடுக்கப்பட்டுள்ளது. இந்த திருட்டு சம்பவத்தில் வங்கி கணக்குகளின் பணம் அல்லது கடவுச்சொற்கள் திருடப்படவில்லை. ஆனால் தனிப்பட்ட தகவல்கள் கசிந்துள்ளன. பிரான்சின் பொருளாதார அமைச்சகம் இந்த திருட்டு சம்பவத்தை கண்டறிந்த உடன் கணினி உடைப்பு திருடனை தடுக்கவும் மேலும் தகவல்கள் கசிவதை நிறுத்தவும் உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மின்னஞ்சல் அல்லது தொலைபேசி மூலம் மோசடி செய்பவர்கள் தொடர்பு கொள்ளலாம். எனவே வங்கி அல்லது அதிகாரப்பூர்வ நிறுவனங்களிடம் இருந்து வருவதாக கூறப்படும் எந்த தொடர்பையும் கவனமாக சரிபார்க்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வங்கி கணக்கு தகவல்கள் அல்லது கடவுச்சொற்கள் தொடர்பான எந்த சந்தேகத்திற்குரிய செயற்பாடுகளையும் உடனடியாக வங்கிக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த திருட்டு சம்பவம் பிரான்சில் சமீப காலமாக அதிகரித்து வரும் கணனி தாக்குதல்களில் ஒன்றாகும். இதனால் பொதுமக்கள் தங்கள் இணைய பாதுகாப்பை மேம்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France நாட்டின் மேற்கு பகுதியில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஓர்ன், ஜெர், ஓ கரோன் மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கையில் உள்ளன. பிரான்சில் தொடரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக இந்த மாவட்டங்கள் தற்பொழுது செம்மஞ்சள் எச்சரிக்கைக்குள் வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பதிமூன்று மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கையிலும் நான்கு மாவட்டங்கள் சிவப்பு எச்சரிக்கையிலும் உள்ளன. இந்த நிலைமை பெட்ரோ புயலின் தாக்கத்தால் மேலும் மோசமடையலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளம் காரணமாக லா ரயோல் கிராமம் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றது. மழை வெள்ள எச்சரிக்கை இரண்டு மாவட்டங்களில் தொடர்கிறது. வானிலை ஆய்வு மையமான மெத்தியோ பிரான்சின் அறிவிப்பின்படி இந்த நிலைமை வியாழக்கிழமை வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris சென்ட் டொமினிக் அரசு மழலையல் பாடசாலையில் பாலியல் தொல்லை, உடல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுக்கள் காரணமாக ஒன்பது பேர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். Paris ஏழாவது வட்டாரத்தில் அமைந்துள்ள பாடசாலையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குறிப்பிட்ட மழலையர் பாடசாலையின் பராமரிப்பு ஊழியர்களே இவ்வாறு மழலைகள் மீது பாலியல் துன்புறுத்தல் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த ஒன்பது பணியாளர்களும் அதிரடியாக பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த நடவடிக்கை பாடசாலை நிர்வாகத்தின் உள் விசாரணையின் பேரிலும் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களின் முறைப்பாடுகளின் அடிப்படையிலும் எடுக்கப்பட்டுள்ளது. பாலியல் தொல்லை மற்றும் உடல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக பிரெஞ்சு போலீசார் தற்பொழுது விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் பிரெஞ்சு சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு மேலும் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.